கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த சந்தோஷமான காலை நேரத்தில் கர்த்தருக்கு நன்றி சொல்லி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். இரவெல்லாம் நம்மை பாதுகாத்து புதிய நாளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். புதிதான ஆசீர்வாதங்களை இந்த நாளோடு கூட அவர் நமக்கு அனுப்பியிருக்கிறார். நம்முடைய சிந்தனைக்காக ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினெட்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். யேசபேல் கர்த்தரின் தீர்க்கதரிசிகளை சங்கரிக்கிற போது ஒபதியா நூறு தீர்க்கதரிசிகளை சேர்த்து அவர்களை கெபிக்கு ஐம்பது ஐம்பது பேராக ஒளித்து வைத்து அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து அவர்களை பராமரித்தார். ஆகாபினுடைய அரண்மனையிலே ஒபதியா என்று சொல்லக்கூடிய ஒரு அரண்மனை விசாரிப்புக்காரன் இருந்தான். இவன் சிறு வயது தொடங்கி கர்த்தருக்கு பயந்தவன் என்று பார்க்கிறோம். இப்போது ஆகாபுடைய மனைவி யேசபேல் கடுமையான கட்டளை கொடுத்து தீர்க்கதரிசிகளை கொலை செய்து கொண்டிருக்கிறார். அப்போது அரண்மனை விசாரிப்புக்காரனாக இருந்த ஒபதியா என்ன செய்கிறான் தெரியுமா? நூறு தீர்க்கதரிசிகளை கொண்டு போய் ஒளித்து வைத்தான். கெபிக்குள்ளே ஐம்பது ஐம்பது பேராக வைத்து அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் அவன் கொடுத்து பராமரித்தான் என்று பார்க்கிறோம். பாருங்கள், எப்படிப்பட்ட செயலை அவன் செய்திருக்கிறான். இப்படிப்பட்டதான காரியங்கள் செய்கிறது தேவனுக்கு பிரியமான காரியம் என்று நாம் பார்க்கிறோம். இது ஆண்டவர் விரும்புகிறார். தேவ பிள்ளைகளை பாரு பாதுகாக்கிறது, பரிசுத்தவான்களை உபசரிக்கிறது, பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்கிறது. இதெல்லாம் தேவனுடைய பார்வையிலே விலையேறப்பெற்ற ஆம் காரியங்களாக காணப்படுகிறது. ஆண்டவர் பிரியப்படுகிற பலிகள் தான் இவைகள் என்று பார்க்கிறோம். இதை அந்த ஒபதியா செய்தான். எலியா தன்னை ஒபதியாவுக்கு காண்பிக்கிறான். அப்போது ஒபதியா அதை திரும்பவும் எடுத்து எலியாவுக்கு சொல்லுகிறான். பதிமூன்றாவது வசனத்திலே, யேசபேல் கர்த்தரின் தீர்க்கதரிசிகளை கொன்று போடுகிற போது நான் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளில் நூறு பேரை ஒவ்வொரு கெபியிலே ஐம்பது ஐம்பது பேராக ஒளித்து வைத்து அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து பராமரித்து வந்த என்னுடைய செய்கை என் ஆண்டவனுக்கு அறிவிக்கப்படாம அறிவிக்கப்படவில்லையோ என்று எலியாவினிடத்திலே அவன் கேட்கிறான். தீர்க்கதரிசிகளை பராமரித்தான். தேவ பார்வையில் அவனுக்கு விலையேறப்பெற்ற கனம் கிடைக்கும். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தைந்தாம் வசனத்திலே, அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள் என்று அங்கே சொல்லுகிறத பார்க்க.
நீதிமான்களை பார்த்து சொல்லுகிறார். ஒபதியா எப்படிப்பட்ட நீதிமானாய் காணப்பட்டான். நாமும் கூட நீதிமான்களாய் ஆண்டவருடைய சமூகத்திலே காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய செய்கைக்கு நிறைவான பிரதிபலனை தந்து தலைமுறை தலைமுறையாக உங்களை ஆண்டவர் தழைக்க பண்ணுவார். ஜெபிப்போம். நற்கிரியைகளை செய்யும்படி உலக தோற்றத்திற்கு முன்னே எங்களை உமக்காக தெரிந்து கொண்ட எங்கள் நல்ல ஆண்டவரை உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான வேலைக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த அதிகாலை நேரத்தில் ஆண்டவருடைய பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளட்டும். ஆண்டவர், தேவ பிள்ளைகளுக்கு துன்பம் நேரிட்ட போது, தேவ பிள்ளைகள் மேல் ராஜாவின் கோபம் பாய்ந்த போது, அந்த ஒபதியா நூறு தீர்க்கதரிசிகளுக்கு அப்பம் தண்ணீரும் கொடுத்து காப்பாற்றினான். ஆண்டவர், எவ்வளோ மேன்மையான செயல். கர்த்தர் இதில் பிரியப்படுகிறீர். ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை நேரத்தில் அருமையான உம்முடைய பிள்ளைகளுடைய கிரியைகளை காண்கிறீர். இவர்கள் தே பரிசுத்தவான்களை நேசிக்கிறதை அறிந்திருக்கிறீர். இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தையின்படி இவர்கள் அதை கர்த்தருக்கே செய்திருக்கிறார்கள். இவர்களை ஆசீர்வதி, நிறைவான பிரதிபலனை கொடும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.